நிலக்கடலை ரெண்டாவதான ஒரு நோயை வந்து துரு நோயின்னு பேர். துருனாக்கா நம்ம இரும்பில் வந்து சட்டை கட்டை பட்டு வந்துச்சுனாக்கா துரு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிம்டம் இலையில இருக்கும். அதே மாதிரி அறிகுறிகள் தான் இலையிலையும் இருக்கும். இதனால் என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு வந்து பயிர் ஒளிச்சேர்க்கைக்கு அது இடையூறாக இருக்குது. இது ஒரு பூசண நோய். இந்த நோயை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வெட்டபிள் சல்ஃபர்னு இருக்குது. வெட்டபிள் சல்ஃபர் 4 கிராம் ஒரு லிட்டருக்கு, அதாவது இப்போ 100 லிட்டர் தண்ணிக்கு 400 கிராம் இதை வந்து கலந்து தெளிக்கிற பட்சத்தில் இந்த துருநோய் வந்து போயிடும். இதுக்கு அடுத்த இன்னொரு மூணாவது நோய் வந்து வேரழுகல் நோய். தண்டழுகல் வேரழுகல் நோய் ரெண்டும் இருக்குது. ரெண்டும் பூசணத்தால் உண்டாகிறது. இந்த பூசணத்தால் அதனால் வந்து பயிர் வந்து செத்து போயிடும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா ஆரம்பத்திலேயே விதை நேர்த்தி செய்கிறோம் இல்லாத ஏற்கனவே சொன்ன விதை நேர்த்தி செய்கிறத பற்றி, அந்த விதை நேர்த்தி செய்த சூடோமோனாஸோ இல்லை ட்ரைகோடர்மா விரிடியோ ஏதோ ஒன்றுத்தில் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை போனால் மருந்து கொண்டு மருந்துனாக்கா உங்களுக்கு கார்பன் டைஆக்சைடுன்னு ஒன்று இருக்குது. அந்த கார்பன் டை ஆக்சைடு மருந்து 1 கிலோ விதைக்கு 2 கிராம்ங்கிற அளவில் கலந்து வச்சுருந்து நம்ம ஒரு நாள் வச்சுருந்து மறுநாள் நாள் போடும்போது இந்த நோய் வராது. இதுக்கு வந்து இன்னமும் என்ன செய்யலாம்னாக்கா நடவு வயலில் 1 கிலோ சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ்ன்ட்டு இருக்கிற இதை பாக்டீரியாவை ஒரு ஏக்கருக்கு 1 கிலோங்கிற அளவில் 20 கிலோ எருவோட கலந்து போட்டு விட்டு அது போல் நடும்போது இந்த நோயோட தாக்குதல் இருக்காது.